K G F இல் ஆண்ட இனம் இன்று அடிமைப்பட்டு கிடக்கிறது. இதோ அவர்களை தரித்திரத்திலிருந்து மீட்டு மீண்டும் அரியணை ஏற்ற கோலார் தங்க வயலில் முதன்முறையாக Prosperity Conference செழிப்பு கருத்தரங்கு. தேவ செய்தி சகோதரர் பாலசேகர் அவர்கள்.
இந்த பட்டணத்துல இதுவரைக்கும் ஆளுகை செய்கிற மனிதர்களை கட்டுப்படுத்துகிற எந்த டிரான்சாக்ஷனும் ஒழுங்கா நடக்கலைன்னா இன்னையிலிருந்து டிரான்சாக்ஷன்ஸ் கிளியர் ஆகுது. இதுவரைக்கும் நடக்காத டிரான்சாக்ஷன் ஸ்டார்ட் ஆகுதுங்க. சார், சிலுவைக்கு பிறகு உங்க ஆசீர்வாதத்தை தடுக்க ஒருவனும் இல்லை. கர்த்தர் ஒரு கிரியையை செய்கிறார் சார் உங்களுக்காக. அது வரைக்கும் எதிரி ஹோல்ட் பண்ணி வச்சிருந்த, பிசாசு பிடித்து வைத்திருந்த அத்தனை காரியங்களிலும் கர்த்தர் ஒரு சத்தத்தை எழும்ப பண்ணி எதிரியை இந்த பாளையத்திலிருந்து துரத்தி இருபத்தி நாலு மணி நேரத்தில் இவர்களுக்கு ஒரு பெரிய டிரான்சாக்ஷன் நடந்தது. சத்தத்தை கேட்கிற பிள்ளைகளுக்கு சொல்றேன், இதுவரைக்கும் ஒரு பெரிய மணி டிரான்சாக்ஷன் பெரிய அளவுல உங்க வாழ்க்கையில உங்க தொழிலில் இந்த பட்டணத்துல இல்லாமல் இருக்கலாம். I decree and declare the word of God in this place. பெரிய டிரான்சாக்ஷன் உண்டாவதாக நான் சொல்லுகிறேன்.
நடைபெறும் நாள் ஏப்ரல் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை. நேரம் காலை ஒன்பது மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை. நடைபெறும் இடம் Moidu Mahal, a Moidu group concern, Pure vegetarian kalyana Mandapam, Doctor B R Ambedkar Road, Robertsonpet, K G F. உங்கள் பெயர்களை பதிவு செய்ய முந்துங்கள். அனுமதி இலவசம், முன்பதிவு அவசியம்.
வாழ்க்கையில் நிறைய தீர்மானங்களை எடுக்கவும் அடுத்த கட்டம் நம்ம எப்படி நகரணும் அப்படிங்கிற ஒரு சிறந்த ஒரு செய்தியை பிரதர் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டோம். இது மூலமாக இன்னும் அடுத்து வர்ற காலத்தில் நிச்சயமாக மற்றவங்க பார்க்கும்போது ஒரு ஆசீர்வாதமான ஒரு ஐஸ்வர்யமான இடத்துக்கு ஆண்டவர் நகர்த்துவார். அப்படிப்பட்ட ஒரு இதில் நாங்கள் நடப்போம் அப்படிங்கிற இந்த தீர்மானத்தோட இந்த ப்ரேயர் வந்து ரொம்ப ஆசீர்வாதமான இருந்துச்சு.
இன்னைக்கு அநேக காரியங்களை செழிப்பின் காரியத்தை பற்றி பேசினாங்க. அது எனக்கு என்னுடைய வாழ்க்கையில் மிகவும் பிரயோஜனமாக இருந்தது. இன்னைக்கு கேட்ட உடனே இன்னும் அதிக அதிகமாக என்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் அப்படிங்கிறது ஆண்டவர் என் கூட பேசினார்.
மேலும் விவரங்களுக்கு எண்பத்தி ஒன்று இருபத்தி நான்கு எண்பது எண்பத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மற்றும் எழுபத்தி இரண்டு பத்தொன்பது இருபத்தி இரண்டு முப்பத்தி எட்டு அறுபத்தி நான்கு ஆகிய எண்களை தொடர்பு கொள்ளவும்.